அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஃபர்லான கடமைகளை கண்டிப்பாக செய்து வாருங்கள். தொழுங்கள், நோன்பு வையுங்கள், ஜகாத்து கொடுங்கள், வசதி படைத்தவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்லுங்கள். அங்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரிசித்து, யா ரசூல் அல்லாஹ், எங்களை மனிதனாக வாழ வைத்தீர்களே, நாங்கள் உங்கள் அடிமைகள் என போற்றி புகழுங்கள். ஷரீஅத் என்பது நமக்கு முழுமையான பிடிப்பு என்பதை மறந்து விடாதீர்கள். ஷரீஅத்தை தவறவிட்டால் உங்கள் வாழ்வு கருகி கொண்டு போய்விடும். எனவே ஷரீஅத்தை பேணி நடந்து கொள்ளுங்கள். அதிகாலையில் எழுந்து சுபுஹ் தொழுத பின் குர்ஆன் ஷரீஃப் கண்டிப்பாக ஓத வேண்டும். மாதாந்திர ஞான சபை கூட்டங்களில் கலந்து கொள்ள வேண்டும். 14ஆம் பிறையில் ராத்திபு கண்டிப்பாக ஓத வேண்டும். எல்லோரும் இவ்விதமே செய்து வாருங்கள். இவற்றிற்கு மாற்றமாக நடந்து விடாதீர்கள். இவற்றிற்கு மாற்றமாக நடந்தால் பைஅத் முறிந்து விடும் என ஏற்கனவே பலமுறை கூறியிருக்கின்றோம். எனவே இவற்றில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இவைகள்தாம் நீங்கள் எடுத்துக்கொண்ட சத்திய பிரமாணம். அதற்கு மாற்றமாக நடந்து விடாதீர்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்கள் 13/11/1995 அன்று திண்டுக்கல் டாக்டர் அப்துல் ஹக் அவர்களின் இல்லத்தில் நடைபெற்ற ஏகத்துவ மெய்ஞான சபையின் சிறப்பு மாதாந்திர கூட்டத்தில் ஆற்றிய ஆன்மீக சொற்பொழிவிலிருந்து.